முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் என விஜய் பேசியது தரம் தாழ்ந்த செயல் என்று அமைச்சர் கே என் நேரு கூறியிருக்காரு. திருச்சியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறியிருக்காரு. மேலும் அவர் முதல்வர் குறித்து தரம் தாழ்ந்த பேச்சுக்கு வரும் தேர்தலில் மக்கள் பதில் சொல்வார்கள் எனவும் ஐம்பது பேர் கூடிவிட்டால் அவர் பேசுவது எல்லாம் எப்படி சரியாக இருக்கும் என்றும் கேள்வி எழுப்பியிருக்காரு. மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டாவது மாநில மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் விஜய் பேசிய மீண்டும் கொள்கை எதிரி பாஜக எனவும் அரசியல் எதிரி திமுக என்பதையும் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் திமுக அரசு கடுமையாகவும் விமர்சித்து பேசியிருக்காரு. ஸ்டாலின் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, கபட நாடகமாடும் திமுக அரசை ஆட்சியிலிருந்து விலக அகற்றுவோம் என்றும் விஜய் பேசியிருக்காரு. குறிப்பாக ஸ்டாலினை அங்கிள் என குறிப்பிட்டு விஜய் பேசியிருக்காரு. விஜய் பேசுகையில இப்போது ஆட்சியில் இருக்கின்ற வெற்று விளம்பர மாடல் ஆட்சி என்ன செய்கிறது என்று தெரியுமா? பாஜகவோடு உங்களுக்குள் ஒரு உறவை வைத்துக் கொண்டு வெளியே எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாக இருந்தாலும் போங்க மோடி என்று பலூன் காட்டுவதாகவும், அதே ஆளுங்கட்சியாக இருந்தால் வாங்க மோடி என்று குடைபிடித்து கும்பிடு போடுவார்கள். இது மட்டுமா, ரெய்டுன்னு ஒண்ணு வந்துட்டா போதும், இதுவரை ஒரு முறை கூட போகாத கூட்டத்துக்கு கூட அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போய் சீக்ரெட் மீட்டிங் நடத்துவாங்க. ஸ்டாலின் uncle, what uncle, it's very wrong uncle எனவும் விஜய் கூறியிருக்காரு. தமிழ்நாட்டில் இப்படி அவலமாக ஒரு ஆட்சி நடக்கின்ற போது எப்படி பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் என்ற பாடலையும் பாடி அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாக இருந்தாலும், அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்கள் நடத்துகிற ஆட்சியில நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா, ஊழல் இல்லாமல் இருக்கா, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, சொல்லுங்க my dear uncle என்று விமர்சித்து பேசியிருந்தார் விஜய். இந்த நிலையில இதற்கு திமுக அமைச்சர் கே என் நேரு பதிலும் அளித்திருக்காரு. திருச்சியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த போது விஜயின் தராதரம் அவ்வளவுதான் என்றும் அவர் கூறியிருக்காரு. அமைச்சர் கே என் நேரு கூறியதாவது பாத்தீங்கன்னா, நாற்பது ஆண்டுகள் காலம் அரசில் இருப்பவரை அங்கிள் என விஜய் பேசியது தரம் தாழ்ந்த செயல், அவ்வளவுதான். ஒரு மாநிலத்தோடு முதல்வர், பெரிய கட்சியோடு தலைவர் நேற்று அரசியலுக்கு வந்துவிட்டு அவரை அப்படி சொல்லி இருப்பது அவரது தரம் தாழ்ந்த செயலாக தான் இருக்கும் எனவும் இதற்கு மக்கள் பதில் சொல்வார்கள், நாங்களும் வரும் தேர்தலில் பதில் சொல்வோம். பத்து பேர் ஐம்பது பேர் கூடிட்டாங்கன்னா ஒரு மாநில முதல்வரை எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்பது சரியா இருக்குமா எனவும் அமைச்சர் கே என் நேரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.